இலங்கையில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் டிசம்பர் எட்டாம் தேதி காலை சென்னை வந்தது. அதில் வந்த பயணியரின் உடைமைகளை சுங்கத்துறை துணை ஆணையர் சரவணன் தலைமையிலான அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது இலங்கை பயணியர் நான்கு பேர் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கொலை மிரட்டலும் விடுத்தனர். பின்னர் தங்களை தாக்கியதாக கூறி அவர்களை பிடித்து விமான நிலைய காவல் நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் ஒப்படைத்தனர். அதன்படி இலங்கை பயணியர் நால்வர் மீதும் கொலை மிரட்டல் உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குட்கா ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கிய போலீஸ் அதிகாரிகள் நான்கு பேர் மீதான மேல் நடவடிக்கையை அரசு கைவிட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் நடந்த குட்கா ஊழல் தொடர்பாக முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், ரமணா உள்ளிட்ட இருபத்தி ஏழு பேர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து சிபிஐ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இந்த குற்றச்சாட்டில் சிக்கிய தற்போதைய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு I G Dinakaran, civil supply C I D civil supply C I D I G Nirmalkumar Joshi, Thiruvarur S P Jayakumar, லஞ்ச ஒழிப்புத்துறை எஸ்பி விமலா ஆகியோர் மீது துறை ரீதியான விசாரணையும் நடந்தது. இதனால் அவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகள் கிடைக்காமல் இருந்தது. இந்நிலையில் அவர்கள் மீதான மேல் நடவடிக்கையை அரசு தற்போது கைவிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் பத்திரப்பதிவு வாயிலாக இந்த மாதம் பதினோராம் தேதி வரை பதினான்காயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி மற்றும் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிட வேண்டும் என்று தமிழக பாஜக ஏற்கனவே விடுத்த கோரிக்கை தொடர்பாக மதுரை மக்கள் சார்பில் மத்திய அமைச்சர் முருகனுடன் நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து பேசினோம். எங்கள் கோரிக்கைகளையும் திமுக அரசு வேண்டுமென்றே உண்மைகளை மறைத்து தவறான தகவல்களை கொடுத்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்புக்கு வழிவகுத்தது குறித்தும் பொறுமையாக கேட்டார். மேலும் சுரங்கம் அமைக்க ஒப்பந்தம் அறிவிப்பதற்கு முந்தைய மற்றும் பிந்தைய நிகழ்வுகளின் கால வரிசையை விரிவாக விளக்கியதுடன் மக்களின் நலன் சார்ந்த சாதகமான முடிவு விரைவில் எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். பிரதமர் மோடி தமிழக மக்களின் நலன்களை எப்போதும் மனதில் கொண்டவர். எனவே அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம மக்களின் இன்னல்களுக்கு நிச்சயம் சாதகமான தீர்வு கிடைக்கும் என்றும் அந்த அறிக்கையில் annamalai குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம் அறுபத்தி ஒரு ஐஏஎஸ், நாற்பத்தி இரண்டு I P S, ஐம்பத்து ஒரு ஐஎஃப்எஸ் இடங்கள் நிரப்புவதற்கு தகுதி பெற்றுள்ளதாக மாநிலங்களவையில் திமுக உறுப்பினர் பி வில்சன் எழுப்பியிருந்த கேள்விக்கு மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் பதிலளித்துள்ளார்.
பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஐந்து லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக மக்களவையில் மத்திய நகர்ப்புற வீட்டு வசதித்துறை இணையமைச்சர் தோகன் சாகு தெரிவித்துள்ளார். பேரிடர் விவகாரங்களை கையாள தனி அமைச்சகத்தை உருவாக்குவதுதான் தற்போதைய தேவை என்று மக்களவையில் நாடாளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி தொகுதி உறுப்பினருமான கனிமொழி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் பிரபல உணவக பிரியாணியில் புழு இருந்ததாக வாடிக்கையாளர் முன்வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த உணவகத்திற்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் அளித்துள்ளனர். சென்னை கிண்டி உயர் சிறப்பு மருத்துவமனையில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் ஐந்தாயிரத்து இருபது அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் நடந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் பதினான்காவது மற்றும் கடைசி சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் உலக சாம்பியன் டிங் லிரனை வீழ்த்தியுள்ளார். இதன் மூலம் பதினெட்டு வயதான சென்னையைச் சேர்ந்த குகேஷ் ஏழரைக்கு ஆறரை என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று உலக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி சரித்திரம் படைத்துள்ளார். இளம் வயதில் உலக செஸ் அரங்கில் தடம் பதித்துள்ள குகேஷ் பாராட்டு மழையில் நனைந்து வருகிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் மு க stalin உட்பட பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அறந்தாங்கி அருகே யூடியூப் பார்த்து வீட்டிலேயே தனது மனைவிக்கு கணவர் பிரசவம் பார்த்ததில் குழந்தை உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலையில் பிரசித்தி பெற்ற மகாதீப பெருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தீப திருவிழாவின் முக்கிய அம்சமாக பரணி தீபம் மற்றும் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. தீப திருவிழாவின் முக்கிய அம்சமாக பரணி தீபம் இன்று அதிகாலை மூன்றரை மணிக்கு கோவில் கருவறை முன்பு ஏற்றப்பட்டது. மூன்று நாள் விழாவின் முதல் தீபமாக பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இது கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திர நாளில் ஏற்றப்படும் தீபமாகும். அதையொட்டி இன்று மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயர மலை மீது மகாதீபம் ஏற்றப்படுகிறது. நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவுக்கு எதிராக மாநிலங்களவையில் உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வர மாநிலங்களவை திரிணாமுல் காங்கிரஸ் குழு துணைத் தலைவரான சகரிகா கோஷ் நோட்டீஸ் கொடுத்துள்ளார். நாடாளுமன்றம் சுமூகமாக செயல்பட காங்கிரஸ் ஒத்துழைக்கவில்லை என்று மாநிலங்களவை பாஜக குழு தலைவர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஆண்டுக்கு சுமார் ஒன்று புள்ளி ஏழு எட்டு லட்சம் பேர் சாலை விபத்துகளில் உயிரிழக்கின்றனர். அதில் அறுபது சதவீதம் பேர் பதினெட்டு முதல் முப்பத்து நான்கு வயதுடையவர்கள் என்று மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ஸ்ரீராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை நிகழ்வின் முதலாம் ஆண்டு விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி பதினோராம் தேதி நடைபெறும் என்று அக்கோயில் அறக்கட்டளையின் தலைவர் சம்பத் ராய் தெரிவித்துள்ளார்.